சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கின்ற, வறுமையிலே வாடக்கூடிய, மிகவும் பின்தங்கியவர்கள், வறுமையில் வாடக்கூடியவருடைய பிள்ளைகள் வாழ்வாதாரத்தை கருதி முன்பு போல வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக இந்த அடிப்படை பணியிடங்களை எடுக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல இன்றைக்கு நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி போன்ற அலுவலகங்களில் பணியாற்றியவர்கள் குறைந்தபட்சம் 5600 பேர் குறைவானவர்கள் அல்ல. இன்றைக்கு அதை 536 பணியிடங்களாக அரசு குறைத்திருக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எனவே இன்றைக்கு நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சிகளே பணியிடங்கள், அந்த பணியாளர்கள் நல்லபடியாக பணியாற்ற வேண்டுமானால் மீண்டும் அவர்களை அரசு ஊழியராக அறிவிக்க வேண்டும் என இந்த போராட்டக்குழு மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே முதலமைச்சருடைய அறிவிப்பு நல்லதொரு அறிவிப்பாக இருந்தால் இந்த போராட்டத்திற்கு மறுபடி நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி முடிவு செய்வோம். இல்லையெனில் நாங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட அந்த போராட்டம் அப்படியே இருக்கிறது, தொடரும்.
Thank you, thank you. நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
Thank you, thank you.
அப்படியே எப்படி நிக்க சொல்றேன்.
வீடியோ பண்ணுங்க.
முடிச்சாங்க.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. சிங்கம்.
தலைவா வணக்கம். தலைவா சொல்லாமா? ஒன்னாவலையே தலைவா சொல்லாமா? இன்று பேரவையில் ஆளுநர் உரையின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பிரச்சனைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக சட்டப்பேரவையில் முன்வைத்திருக்கிறேன்.